நிலாவுல முதல் முதல்ல கால் வச்சது யாருன்னு நமக்கு தெரியும். ஆனா ரெண்டாவதா கால் வச்சது யாரு? பாலைவனத்துல இருக்கக்கூடிய மணல்லாம் எங்க இருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆப்பிள் டீம் அவங்களுக்காகவே ஒரு போலீஸ் டீம் வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம மொபைல் போன்ல யூஸ் பண்ணக்கூடிய காப்பி பேஸ்ட்டை கண்டுபிடிச்சது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னது, இந்தியாவுல இந்த இடத்துல லேண்ட் வாங்குறதுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை அப்ரூவல் வாங்கணுமா? தண்ணிக்கு உள்ள ரத்தம் வந்தா ஏன் பச்சை கலர்ல தெரியும்? இதே போலவே இன்ட்ரெஸ்டிங் அண்ட் அமேசிங்கான ஃபேக்ட்ஸ் கேட்கறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் 20, ஸ்கிரீன்ல பாக்குற இந்த ஒரு ஆளோட பேரு நைஜில் ரிச்சர்ட். இவர் பிரெஞ்சுல இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் மனப்பாடம் பண்ணி பிரெஞ்சு ஃபிளையே வின் பண்ணியிருக்காரு. ஆனா இவருக்கு பிரெஞ்சில் உள்ள எல்லா வார்த்தைகளும் அதுக்கான மீனிங்கும் தெரிஞ்சுமே, ஆனா இவருக்கு பிரெஞ்சுல யார் கூடயுமே பேசுறதுக்கு தெரியாதான். ஒருவேளை இதை தான் கை கேட்டினது வாய் கேட்டலைன்னு சொல்லுவாங்க போல. நம்பர் 19, நான் இப்ப ஸ்கிரீன்ல காட்ட போறதை நீங்க கவனமா பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீனை முழுசா பாருங்க. நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பார்க்கும்போது டிஃபரெண்ட் டிஃபரெண்டான கலர்ஸ்லாம் மங்கின மாதிரி தெரியும். அப்புறமா நடுவுல இருக்கக்கூடிய பிளஸ் சிம்பிளை உங்க ரெண்டு கண்ணையும் வச்சு ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. அந்த பிளஸ் மார்க்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பாக்குற நேரத்துல நீங்க பார்த்தா மங்கலான கலர் எல்லாமே வெள்ளை கலர்ல மாறிடும். மறுபடியும் நீங்க அந்த பிளஸ் மார்க்கை கூர்ந்து பார்க்காம நார்மலா பாத்தீங்கன்னா கலர் மங்கின மாதிரியே தெரிய ஆரம்பிச்சிரும். நீங்க எப்போல்லாம் பிளஸ் மார்க்கை கூர்ந்து கவனமா பாக்குறீங்களோ அப்பவே அந்த ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய மங்கலான கலர் எல்லாம் மாறி அது வெள்ளை கலர்ல மாறிடும். இது எதனால நடக்குதுன்னா நம்மளோட பிரெயின் அந்த கலர்ஸ் எல்லாம் ஃபில்டர்ஸ் பண்றதுனால தான் அந்த மாதிரி நடக்குது. உங்களுக்கு இதுல வித்தியாசம் தெரிஞ்சதா தெரியலையான்னு சொல்லிட்டு மறந்துடாம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 18, ரீபேக்கர். இவர் தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட்ல ஒரு ஆளு. இவர் பண்ற ஒவ்வொரு காஸ்டியூம் மேக்கப்லயுமே இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இவர் பண்ற எல்லாமே ரியாலிட்டியா தான் இருக்கும். இதனாலேயே இவர் அதிகமான அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு. இவர் இதுவரைக்கும் பண்ணதுலேயே ரொம்பவே சூப்பரான மாஸ்டர் பீஸ் எதுனா இந்த செயிலர்மன் 3D பெயிண்டிங்கை பாருங்க. இதை பார்க்கும்போது பெயிண்டிங் மாதிரி தெரியாது, ரொம்பவே ரியலாவும் இருக்கும். நம்பர் 17, நிலாவுல முதல் முதல்ல கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங் சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா நிலாவுல ரெண்டாவதா கால் வச்சது இவர் தான். இவரோட பேரு பஸ் அல்ட்ரின். இவர் நாசால இருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் ரொம்பவே டிப்ரெஷன்ல போய் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி இவருக்கு ஒரு விதமான மென்டல் இல்னஸ் வந்துட்டாவும் சொல்றாங்க. இந்த டிப்ரெஷனை மறக்கிறதுக்காகவே நாசால வேலை செஞ்சவர் கார் ஷோரூம்ல சேல்ஸ்மேனாவும் வேலை பார்த்தாராம். நம்பர் 16, இது ஒரு ஃபேக்ட் உங்களுக்கு லைட்டா யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல மழை பெய்யும் போது இடி இடிக்கிறத எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த மாதிரி இடி இடிக்கிற சமயத்துல யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு பயமா தான் இருக்கும். ஏன்னா இடி நம்ம மேலே விழுகிறதுக்கான அதிக சான்ஸ் இருக்குது. ஒருவேளை நம்ம மேல இடி விழுக போகுதுன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தலைமுடி எல்லாமே இந்த மாதிரி சிலிர்த்துட்டு நிக்குமாம். இந்த மாதிரி ஃபீல் ஆகும் போதே நம்ம எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மேல இடி விழாம தப்பிச்சிடலாமாம். நம்பர் 15, ஆப்பிள் கம்பெனியோட ஒர்த் 1.2 ட்ரில்லியன். ஆப்பிள் கம்பெனி நினைச்சா எந்த ஒரு கம்பெனியுமே விலைக்கு வாங்கலாம். அண்ட் ஆப்பிள் டீம் அவங்களுக்குன்னு ஒரு போலீஸ் டீம் வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த போலீஸ் டீமோட பேரு வேர்ல்டு வைல்டு லாயல்டி டீம். இந்த போலீஸ் அபிஷியலா ஆப்பிள் கண்ட்ரில தான் வேலை பார்க்குது. அந்த போலீஸ் வேலை என்னன்னா ஆப்பிள் கம்பெனில வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் மேல ஒரு கண்ணு வைக்கிறது தான் இவங்களோட வேலையே. ஆப்பிள்ல வேலை பார்க்கறவங்க அவங்களோட சீக்ரெட்ஸை எங்கேயுமே வெளியே விடாம பாத்துக்கிற பொறுப்பை இந்த ஒரு போலீஸ் டீம் தான் கொடுத்திருக்காங்க. நம்பர் 14, ஐஃபில் டவர்ல 2013 வருஷத்துக்கு முன்ன வரைக்குமே 24 மணி நேரமும் இதுல லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்குமாம். ஆனா 2013வது வருஷத்துக்கு பிறகு தினமும் நைட் 1 மணிக்கு ஐஃபில் டவர்ல உள்ள லைட்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுவாங்களாம். இந்த மாதிரி ஏன் பண்றாங்கன்னா இதனால நிறைய எலக்ட்ரிசிட்டி சேவ் ஆகுதுன்னு. நம்பர் 13, டர்க்கியில 1928ல இருந்து 1964 வருஷத்துக்கு ஆல்பாபெட்ல இருந்து WXQ pan பண்ணி வச்சிருந்தாங்களாம். அதாவது அந்த WXQ அங்க யூஸ் பண்றதே இல்லீகலா இருந்துச்சாம். அதனாலேயே டாக்ஸில எக்ஸ் சைன் போடாம எஸ் சைன் போட்டு வச்சிருப்பாங்க. இந்த 3 எழுத்து மட்டும் இல்லாம டர்க்கியில பொதுவாகவே எல்லாத்துலயும் இந்த மாதிரி மாறிதான் இருக்கும். நம்பர் 12, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய சைஸ் கழுகை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? இது வரைக்கும் பார்க்கலைன்னா இதை பாருங்க. இதுதான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கழுகு. இதை ஒருவேளை நீங்க இது வரைக்கும் பார்க்கலைன்னா இதை பாருங்க. இதுதான் இந்த உலகத்துல மிகப்பெரிய சைஸ் கழுகு. இது ஆம்பியன் சீகல்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இதை பாக்குறதுக்கு ஒரு மனுஷனோட சைஸ்ல இருக்குமாம். நம்பர் 11, நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பாக்குற இவரோட பேரு லேரி டெஸ்லர். இவர் தான் நம்ம மொபைல் கம்ப்யூட்டர்ல பண்ற விஷயங்களை ஈஸியாக்கி தந்தது. அந்த காலத்துல காப்பி பேஸ்ட் இல்லாததுனால ஒவ்வொரு கம்ப்யூட்டர்லயுமே மாத்தி மாத்தி டைப் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஒருத்தர் தான் காப்பி பேஸ்ட்னு சொல்ல போற ஒரு செட்டிங்கே ஆன் பண்ணியிருக்காரு. எவ்வளவுதான் பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் இந்த மாதிரியான சின்ன சின்ன கண்டுபிடிப்புகள் தான் நம்மளோட தினசரி வாழ்க்கையில யூஸ் ஆகுறது. நம்பர் 10, இந்த உலகத்துல பல விஷயங்கள் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஆனா யூஸ் ஆகுற விதங்கள் வேற வேற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இந்த மக்காச்சோளம் மாதிரியே ட்ரம்போட முடியும் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மேகி நூடுல்ஸ் மாதிரியே இவனோட தலை முடியும் இருக்கும். இதே போலதான் ஒரு தாத்தா தயிர் டப்பாவுக்கும் பெயிண்ட் டப்பாவுக்கும் வித்தியாசம் தெரியாம அரை லிட்டர் பெயிண்ட் எடுத்து குடிச்சிருக்காரு. நம்பர் 9, உயிருக்காக போராடி உயிர் பொழைச்ச இடத்துலயே மறுபடியும் வாழ்க்கையோட போராட்டம் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அதே போலதான் இந்த லேடியும் பண்ணிட்டு வருது. இந்த லேடி இது வரைக்கும் 2 தடவை கேன்சரால பாதிக்கப்பட்டு 2 தடவையும் உயிர் தப்பிச்ச அதே ஹாஸ்பிட்டல்ல தான் அங்க வரக்கூடிய கேன்சர் பேஷண்ட்டை பாக்குறதுக்காக நர்ஸா வேலை செய்யறாங்க. நம்பர் 8, ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு போட்டோ பாக்குறதுக்கு எப்படி இருக்குது? திடீர்னு பாக்குறதுக்கு மனுஷனோட கை மண்ணுக்குள்ள இருந்து வெளியே வந்த மாதிரியே இருக்கும். அதுவும் ரொம்ப நாள் மண்ணுக்குள்ள இருந்து காஞ்சு போன மாதிரியே இருக்கும். இது வேற ஒண்ணும் இல்ல, இது ஒரு விதமான ஃபங்கர் தான். இதோட பேரு டெத் பீப்புள் ஃபிங்கர் ஃபங்கை. இதை திடீர்னு கொஞ்சம் நேர்ல பாக்குறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். நம்பர் 7, இவரோட பேரு பில்லி ஓவன். இவருக்கு ஒத்த கண்ணுல கேன்சர் வந்ததுனால அவரோட ஒன் சைடு கண்ணையே எடுத்துட்டாங்களாம். சாதாரண மனுஷனா இருந்தா நம்ம முகத்துல இப்படி ஒரு குறை வந்துருச்சுன்னு வருத்தத்துல இருப்பாங்க. ஆனா அந்த பில்லி ஓவன் அவர்கிட்ட இருக்கிற குறைய அதை பிளஸ்ஸாவே மாத்திட்டாரு. அதுக்கப்புறமா இவர் ஒரு ஜாம்பி ஆக்டரா நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் இன்னைக்கு இவர் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லாவும் இருக்காரு. நம்பர் 6, 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. ஆனா 2019க்கு முன்ன வரைக்கும் இந்தியாவுக்குள்ள லேண்ட் வாங்குறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் இல்ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பெர்மிஷன் வாங்கணுமாம். அந்த இடத்தோட பேரு ஜம்மு அண்ட் காஷ்மீர். நம்பர் 5, பூமியில வித்தியாச வித்தியாசமான நேச்சுரல் பினாமினல்ஸ் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதே போலதான் ஒரு வித்தியாசமான பினாமினலை பாக்குறதுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வருஷத்துல ஒரு வாரத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான சூரியனை போட்டோ எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சதும் ஒவ்வொரு போட்டோவை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதை பாக்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு பினாமினோட பேரு அனலிமா. நம்பர் 4, கடலோட 30 அடி ஆழத்துல நம்ம இருக்கும்போது நமக்கு அடிபட்டு ரத்தம் வந்ததுன்னா அந்த ஒரு ரத்தத்தை பாக்குறதுக்கு சிவப்பு கலர்ல இருக்காதாம். அதுக்கு மாறா ரத்தத்தை பாக்குறதுக்கு பச்சை கலர்ல தான் இருக்குமாம். ஏன்னா தண்ணி 30 அடி ஆழம் வரைக்கும் அந்த ரெட் கலர் ரிஃப்ளெக்ட் ஆகாதாம். அதனாலே தண்ணியோட 30 அடி ஆழத்துல இருக்கும்போது நம்மளோட ரத்தத்தை பாக்குறதுக்கு பச்சை கலர்ல இருக்குமாம். நம்பர் 3, ஆஸ்ட்ரிச்சை பத்தின இந்த ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னா அது உங்களை உண்மையாவே ஆச்சரியப்படுத்தும். ஆஸ்ட்ரிச்சால ஒரு குதிரையை விடவும் ரொம்பவே வேகமா ஓட முடியுமாம். அது போல ஒரு ஆஸ்ட்ரிச்னால சிங்கத்தை போலவே கர்ஜிக்க முடியுமாம். நம்பர் 2, நீங்க பிளைட்ல போறதுக்கு டிக்கெட் எடுக்க போறீங்கன்னா நீங்க பாக்குற டிக்கெட்டோட ரேட் கொஞ்சம் கம்மியா கிடைச்சதுன்னா அது எப்படி இருக்கும்? அதுக்காக தான் ஒரு ட்ரிக் இருக்கு. அது என்ன ட்ரிக்னா, உங்க மொபைல்ல இருக்கக்கூடிய இன்காக்னிட்டோ மொபைல் மோட ஆன் பண்ணுங்க. அண்ட் அந்த ஏர்லைன் வெப்சைட்டை நீங்க மறுபடியும் மறுபடியும் லாகின் பண்ணீங்கன்னா நீங்க அப்போ பார்த்த டிக்கெட் ரேட்டை விட இப்ப பார்க்கும்போது அது கம்மியா இருக்குமாம். ஏன்னா இந்த ஒரு மோட்ல குக்கீஸ் எதுவுமே சேவ் ஆகாது. நீங்க முத முறையா டிக்கெட் எடுக்க வரீங்கன்னு நினைச்சு அந்த டிக்கெட்டோட ரேட்டும் குறைஞ்சிருக்குமாம். நம்பர் 1, பாலைவனத்தை சுத்தி எங்க பார்த்தாலும் மணல் மேடு பள்ளமா இருக்கும். அண்ட் அதை சுத்தி நம்ம எங்க தேடி பார்த்தாலும் ஒரு சின்ன கல்லோ சின்ன பாறையோ எங்கேயும் இருக்காது. இந்த மாதிரி ஏன் பாலைவனத்துல ஒரு கல்லோ மலையோ இருக்கிறது இல்ல? அது மட்டும் இல்லாம ஒரு பாலைவனத்துக்கு இவ்வளவு மணல் எங்க இருந்து வருது? இதோட ஆன்சரை நம்ம இந்த ஒரு ஃபேக்ட்ல பார்க்கலாம். பாலைவனத்துல எப்பவுமே இந்த ஒரு ரெண்டு கண்டிஷன் தான் எக்ஸ்ட்ரீமா இருக்கும். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்பவே வெயில் அடிக்கும். நைட் நேரங்கள்ல அளவுக்கு அதிகமாவே குளிர் அடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பாலைவனத்துல அதிகமான வெப்பமும் அதிகமான குளிரும் இருக்கிறதுனால பாலைவனத்துல இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள், பாறை இது எதாலையுமே தாக்கு பிடிக்க முடியாதாம். எந்த ஒரு பொருள் அதிகமா வெப்பத்திலையும் குளிர்லையும் மாத்தி மாத்தி இருக்குதோ கொஞ்ச நாளே அந்த பொருள் அதோட தன்மையை இழந்து வீக் ஆயிருமாம். அதாவது அது அதோட சக்தியை இழந்துரும். அதே போலதான் பாலைவனத்துல இருக்கக்கூடிய செடி, கொடிகள், பாறைகள் எல்லாமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்குது. பனியிலே வெயில இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள் எல்லாத்தையும் அதோட சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டு இருக்கும். அப்புறமா மரம், செடி, கொடிகள் எல்லாமே ரொம்பவே வீக்காகி காஞ்சு போயிரும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணு சேர்ந்த துகள்களா மாறிடும். அதே போலதான் பாலைவனத்துல உள்ள கற்களையும் பாறைகளையும் நடக்குது. இங்க அதிகமான வெப்பம் குளிர் காரணமா அங்க உள்ள பாறைகள் எல்லாமே அதோட சக்தியை இழந்துருது. அதாவது அதோட சக்தியை இழந்து வீக் ஆயிரும். அதுக்கப்புறம் 4-5 நாள் கழிச்சு போய் பார்த்தோம்னா அது சுருங்கி மணலா மாறிடும். இந்த ப்ராசஸ் உடனுக்குடனே நடக்கிறது கிடையாது. இந்த ஒரு ப்ராசஸ் நடக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். ஆனா இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமா ப்ராசஸிங் நடந்து பாலைவனத்துல மணல் பெருகிக்கிட்டே வருது. இதனாலேயே பாலைவனத்துல எந்த ஒரு மரம் செடி கொடியும் முளைக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக வச்சிருக்கோம். அதனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.